ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாயன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சாயப்பாவை நேரில் பார்க்கணும், சாயப்பாவை என் கண்களை மூடுனா அவர் என் முன்னாடி தோன்றுவார் அப்படின்னு நீங்கள் நம்பிக்கையாக சொல்கிறீங்க இல்லைங்களா? அப்படி நம்பிக்கையோடு இருக்கிற உங்களுக்கு சாயப்பா எப்படி அவர் இருக்கிறாருங்கிறதையும், அதே போல் சாயப்பாவை தேடிட்டு நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம். அவர் எங்கே இருக்கிறாரு? அவர் உங்கள் உயிரில், அதில் உங்கள் உயிரோடு கலந்துருக்கிறார். அது எப்படிங்கிறதையும் உங்களுக்கு தேவையான அனைத்தையும் தருவார் அப்படிங்கிற நம்பிக்கை வச்சுக்கிறீங்களா? உங்களுடைய பெரிய ஆபத்திலிருந்து, அந்த கண்டத்திலிருந்து சாயப்பா உங்களை காப்பாற்றுவார். என்னை தேடிக்கொண்டு தொலைதூரமோ அல்லது எங்கெங்கோ நீங்கள் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களது உருவத்தையும் பெயரையும் நீக்கினால் உங்களுக்குள்ளும் அனைத்து உயிர்களுக்குள்ளும் உறைந்துள்ள உணர்வு நானே ஆவேன். இதை உணர்ந்து உங்களுக்குள்ளும் மற்ற உயிர்களிடத்திலும் என்னை காண்பீர்களாக. இதை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் என்னுடன் ஒன்றாகும் நிலையை அடைவீர்கள் அப்படின்னு நம்ம சாயப்பா சொல்லிக்கிறாரு.